Disclaimer: இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
ஏகப்பட்ட வந்துட்டு கடன், சுத்தி சுத்தி கடன், இதெல்லாம் நமக்கு இருக்குன்னாலும் நம்ம இந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்மளால இதெல்லாம் வந்து சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ள வராது. இந்த ஒரு ஸ்டோரியை கேளுங்களேன். அதாவது ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிளா சொல்றேன் நான். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துட்டாங்க. அதுல நல்லா வந்து சூடா இருக்கக்கூடிய தண்ணியை ஊத்திட்டாங்க. அந்த தண்ணியை ஊத்திட்டு அதுல ஒரு தவளையை பிடிச்சி தூக்கி போறாங்க. ஃப்ராக் இருக்குல்ல, தவளையை பிடிச்சி தூக்கி போறாங்க. அந்த தவளை தண்ணியில பட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, ஆன் the second அப்படியே அங்கிருந்து வந்து தாவி வெளியில குதிச்சிருது. இப்ப இன்னொரு பவுல் எடுத்துட்டு வராங்க. இன்னொரு பவுல் எடுத்துட்டு வந்து அந்த தவளை என்ன பண்றாங்கன்னா அந்த தண்ணியில வந்துட்டு வச்சிடுறாங்க. இப்போ அடியில கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஹீட்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ அந்த ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தவளை அதுல இருந்து வெளியில போகல. அது என்ன செய்யுதுன்னா அந்த இடத்துலயே சுத்தி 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 வந்துகிட்டு இருக்குது. இது அந்த இதுலயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குது. இதுலனால வந்துட்டு வெளியில போக முடியல. இது என்ன பண்ணுதுன்னா, இதே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குது. தண்ணி நல்ல நல்லா இன்னும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப என்னாச்சுன்னா, அதோட நரம்பெல்லாம் அது தண்ணியில இருந்து எகிறதுக்கு அதுக்கான வந்துட்டு ஒரு உத்தியோகத்தை கொடுக்கல. அது அந்த தண்ணியில இருந்து எகிரவே இல்லை. இப்படியே வந்துட்டு அந்த தண்ணியில இருந்து சூடேறி வந்துட்டு காலி ஆள் காலி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ ஆல்ரெடி வந்து தண்ணி சூடா இருக்கிற தண்ணியில போட்ட தவளை இருக்கு பாத்தீங்களா, அந்த தவளையை வந்துட்டு ஒரு நார்மல் தண்ணியில கொண்டு வந்து வைக்கிறாங்க. தண்ணியில வைக்கும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா டக்குன்னு அதுல இருந்து எகிரி குதிக்க தான் பாக்குது. ஸோ அடுத்தது பொறுமையா அதை அழுத்தி பிடிச்சி அந்த தண்ணியை வந்து போட்டுறாங்க. இப்போ அந்த தண்ணிக்குள்ளேயே அது நின்றுட்டு இருக்குது. இப்ப தண்ணியில இருக்கும்போது அடியில கொஞ்சம் சூடு ஏத்துறாங்க. கொஞ்சம் சூடு ஏத்துன உடனே அந்த தவளை என்ன உணருதுன்னு தெரியல, ஒரே செகண்ட்ல என்ன பண்ணுதுன்னா அந்த ஒரு பாத்திரத்துல இருந்து வெளியில வந்து எகிரி குதிச்சிருது. அதாவது ஈட் ஃப்ராக் அப்படின்ற ஒரு புக் ஒன்று படித்தேன். ஃப்ராக் அப்படின்றது ஒரு புக்கு. அந்த புக்கு அப்படின்றத படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப அட இப்படி இல்லாம இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துச்சு. என்னன்னா, நம்ம எந்தெந்த செயலை செய்யறோமோ அப்போ ஒவ்வொரு செயலு நம்ம வந்துட்டு பிடிக்காத செயலை செய்யறோம், தப்பான செயலை செய்யறோம், தவறான ஒரு பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு தடவையும் அந்த தவளையை சாப்பிடுற மாதிரி வந்துட்டு மனசுல நினைச்சுக்க சொல்லுவாங்க. அதாவது தவளை இருக்கு பாத்தீங்கன்னா தவக்கலை, அந்த தவக்கலையை சாப்பிடுற மாதிரி மனசுல நினைச்சுக்க சொல்லுவாங்க. அப்ப எப்படி இருக்கும் அந்த உணர்வு, எப்படி இருக்கும் நீங்க வந்து யோசிச்சு பாருங்களேன். இப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க கையில இப்படி ஒரு தவக்கலையை கொண்டு வந்து வைக்கிறாங்க, அதை எடுத்து நீங்க சாப்பிடுங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும்? நீங்க வந்துட்டு ஓடா தூக்கி அடிச்சு போயிடும். அந்த உணர்வு எப்படி இருக்கு, எவ்வளவு டிஸ்கஸ்டிங்கா அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு மாதிரி வந்து அருவருப்பா ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஐயோ நாற்பது தவளை ஐயோ அப்படின்ற மாதிரி. அப்ப அதுவே வந்துட்டு கையில வந்துட்டு ஒரு லெக் பீஸ் எடுத்து வச்சா நம்ம எல்லாம் அந்த கடனை நம்ம ஒரு லெக் பீஸா பார்த்துட்டு இருக்கோம். கறி சாப்பிட்றவங்களே லெக் பீஸு, இல்லைன்னா வந்து ஒரு பன்னீர் பட்டர் மசாலா, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எது வேணா எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை கொண்டு வந்து வைக்கும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த கடன் அப்படின்றது ஒரு கசப்பு தன்மையானது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கல.
ஸோ கடன் அப்படின்றது முழுக்க முழுக்க அது ஒரு தவறானது அப்படின்றது கிடையாது. ஏன்னா இங்க கடன் வாங்காத ஆளே கிடையாது. கடன் நம்ம எதுக்கு வாங்குறோம், என்ன விஷயத்துக்காக வாங்குறோம், அதனாலதான் நம்ம ஒவ்வொரு முறையும் தவறான முடிவு எடுக்கும் பொழுது அந்த ஈட் ஃப்ராக் அப்படின்றது ஒரு தவக்களை வந்து சாப்பிட சொல்றாங்க. அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். அப்ப நீங்க இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, ஒருவேளை நீங்க புகைப்பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு புகைப்பிடிச்சிட்டீங்க, இன்னைக்கு ஒரு தப்பு தானே, அது உடம்புக்கு அது கெடுதல் தானே. அப்போ நீங்க இன்னைக்கு ஒரு தவளை சாப்பிட்டுருக்கீங்க, உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கோங்க, அதாவது ஃபீல் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த உணர்வு வரும். அந்த புக்ல படிக்கக்குள்ள வேற மாதிரி இருந்துச்சு, அது இன்னும் பயங்கரமா இருந்துச்சு. நான் எப்படி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்றது தெரியல, because எனக்கு அந்த நரேட் பண்றதெல்லாம் எனக்கு பெருசா தெரியாது. அதுல வந்துட்டு அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது வந்துட்டு அந்த மாதிரி ஒரு உணர்வு, அதாவது நான் தவக்களை சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சுனாலே அப்ப நம்ம பண்ணக்கூடியது தப்பு அப்படின்றது புரிஞ்சிடும். அதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் மனசாட்சியை தொட்டு சொல்லுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீயே உண்மையை தானே சொல்ற அப்படின்னு சொல்லுவான். ஆனா மனசாட்சி அப்படின்றது கிடையாது. எல்லாத்தையும் இவன் தான் பண்றான். அதுக்கப்புறம் இங்க ஒருத்தன் இருக்கான் கட்டு, இவன் தான் பண்றான். இவனுக்கு ரெண்டு பேரும் தான் இந்த வேலையை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கான்செப்ட் போவானே, ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கணும். இதை தொடர்ந்து சொல்றானே, இதையும் ஒண்ணுமே பண்ணாது, அது துடிக்கும், ரத்த ஓட்டத்தை அனுப்பும், அவ்வளவுதான். ஸோ அதனால வந்துட்டு மனசாட்சியோட சொல்லு அப்படின்றது கிடையாது. மனசுல இருந்து யோசிச்சு சொல்லு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம பிரெயின்ல தான் நம்ம யோசிக்கணும். பிரெயின் அப்படின்றது ஒரு சோம்பேறித்தனமானது. இந்த சோம்பேறித்தனம் இருக்கிறதுனாலதான் நமக்கு நிறைய விஷயங்கள் அப்படின்றது கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு சாப்பாடு செய்யறோம், என்ன பண்றோம், சாப்பாடு மீதிருச்சுன்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கிறோம். அப்போ முதல்லலாம் என்ன செஞ்சுட்டு இருந்தோம், சாப்பாடு கெட்டு போகாத சாப்பாடு செஞ்சோம். அந்த தப்ப வெப்ப சூழ்நிலை, அந்த கிளைமேட் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. அப்போ அந்த சூழ்நிலை நம்ம என்ன சாப்பாடு செஞ்சாலும் அது நல்லதா இருந்தது. கெட்டாலும் நம்ம அதை சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். நம்ம உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்டா இருந்தது. பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. நம்ம எங்கேயாவது போகணும்னா முதல்ல எப்படி போனோம், மாட்டு வண்டி கட்டிக்கிட்டோ இல்லை வந்து ஒரு ஏதாவது ஒரு துணி மூட்டையை தூக்கிட்டு நம்ம நடைபயணமா போனோம். அதுக்கப்புறம் கழுதையோ மாடோ ஏதாவது ஒன்று பிடிச்சோம், அதுக்கப்புறம் வீல் செஞ்சோம், நம்ம இழுத்துட்டு போனோம், அதுக்கப்புறம் மாட்டை கட்டி இழுத்துட்டு போனோம், ஆட்டை கட்டி ஏதாவது ஒன்று விஷயத்த செஞ்சோம். அது எல்லாமே நம்மளே ஷார்ட்கட்டா யோசிக்க வைக்கும் மூளை. இப்ப நீங்க ஒரு கடன் கொள்ள போகணும்னு நீங்க நினைக்கும் பொழுது உங்க பிரெயின் என்னமா சொல்லுவோம், நீங்க வந்து அந்த கடனை சம்பாதிச்சு கட்டுங்கன்னு. நீங்க ஷுவரா சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கும் அதே தான், நானும் என் மூளை அப்படிலாம் சொல்லல. ஏதாவது ஒரு வகையில யார்ட்டாவது காசு வாங்க, யாராவது ஒருத்தவங்க பெரிய ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா இப்ப அப்படியே நிம்மதியா உட்காந்து இல்லாம எல்லாம் கடனை அடைச்சிட்டு அப்படின்ற மாதிரி தான் என் மூளை மானகட்ட மூளை யோசிச்சுது. உங்களுக்கு என்னன்றது கீழே கமெண்ட் வந்துட்டு பண்ணுங்க. ஸோ அப்படிதான் யோசிச்சுது, யாராவது காசு கொடுத்தாங்கன்னா கட்டிடலாமே அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரிதான் நம்ம மூளை யோசிக்கும். அது வந்து ஷார்ட்கட் எதிர்பார்க்கும். நம்மளை வந்துட்டு ஏய் நீ இப்ப வேலைக்கு போ, நல்லா கஷ்டப்படு, உழ, ஏதாவது பணம் அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையை தேர்ந்தெடு, அதுக்குள்ள போயிட்டு நீ இந்த கடனெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அப்படியே கெத்தா காலரை அப்படி தூக்கி விட்டு வாடா அப்படின்ற மாதிரி சொல்லுமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் சொல்லாது. பிரெயின் எப்பவுமே நம்மளை சோம்பேறித்தனமா தான் சொல்லும். ஏன்னா நம்ம அடிக்கடி டிவி பார்த்துட்டு கூட சொல்லுவோம் இல்லைங்களா, பா ஒரே டயர்டா இருக்கு, இன்னைக்கு ஜிம்முக்கு போவேணாம். இப்போ நியூ இயர் ரெசல்யூஷன் வரும், நமக்கு எல்லாத்துக்கும் ஹாப்பியா இருக்கும். நியூ இயர் ஹாப்பியோடு சேர்ந்து இன்னிலிருந்து நான் ஜிம்முக்கு போறேன், பாடி பில்டரா மாறுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம பிரெயின் அப்படி, அது போதும்பா ஏன் கஷ்டப்படுற, உட்கார் ரெஸ்டட் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பிரெயின் யோசிக்கும். Because நம்மெல்லாம் வேட்டையாடி அப்பைக்கப்ப உணவை தே தேடி தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது, நம்ம சேகரித்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பிரெயின் இன்னும் அதுக்கு ஆப்ட் ஆகலை. ஸோ அதனால தான் நம்மளால வந்துட்டு இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சிக்க முடியாம நம்ம இந்த மாதிரி வந்து கடன் பிரச்சனையிலலாம் போய் மாட்டிக்கிறோம். ஸோ இப்படிதான் இதெல்லாம். ஏன்னா புக்ஸு கண்டிப்பாங்க ஷோரா. நான் ரஜினி அவர் வந்துட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாரு, அப்புறம் கோபி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு, புக்கு படிங்க, புக்கு வந்துட்டு உங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. நான் முதல்ல கேட்கும் போது தான் நினைச்சேன், ஏன் புக்கு ஸ்கூலில் படிக்கிறது காலேஜ் படிக்கிறது இதெல்லாம் கடுப்பாக இருந்ததுதான் நம்மளாம் வெறுத்து போய் அங்கேருந்து வந்தோம். அதுலேருந்து வந்து இங்கேயும் வந்து புக்கை படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நான் படிக்கும் பொழுது ஒரு கண்டிப்பாக அது ஓகே, அந்த உணர்வு அப்படின்றது வேற. நீங்கள் இப்போ என்ன சூழ்நிலையில வேணால் இருந்துட்டு போங்க, நீங்கள் கடனில் இருங்க, எத்தனை லட்ச ரூபா கடன்ல இருங்க, அத்தனை எவ்வளோ வேணா இருந்துட்டு போங்க. Because இது வந்துட்டு மக்கள் ஆட்சி மன்னர் ஆட்சி கிடையாது, மக்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய சூழ்நிலை பேடா இருக்கு அப்படின்னா அதை நீங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்ளலாம். சட்டத்தை நீங்க போய் பார்க்கலாம், அணுகலாம். சட்ட ஆலோசகரை பார்த்து அவர் மூலியமா பேசி இது போல எனக்கு இந்த மாதிரி இருக்கு, நீங்க இதை எப்படி பண்றது, எப்படி சட்டப்பூர்வமான அணுகிறது, எனக்கு இப்போதைக்கு இல்லை, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க பேசுனீங்கனாலே இது சரியாயிடும். அதை விட்டுட்டு எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால நெக்ஸ்ட் என்ன அப்படின்ற மூக்குள்ள போகவே முடியாது. இந்த ஒரு குட்டை குட்டை தவக்கலை மாதிரி அந்த ஒரு குட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு பாத்திரத்தை நீங்க சுத்திக்கிட்டே இருப்பீங்க, நல்லா வெது வெதுன்னு இருக்கும், அதுக்குள்ளே சுத்திக்கிட்டே இருப்பீங்க, அதை தாண்டி வெளியில வரவே மாட்டீங்க. பழகிடும் அது. அது பழகிடுச்சுன்னா கண்டிப்பா ஷுவரா சொல்றேன், ஸோ நம்மளால நெவர் பேக், நம்மளால வந்துட்டு பேக் அடிக்கவே முடியாது, அதுக்குள்ளேயே தான் இருப்போம். இப்பயே முழிச்சுக்கோங்க, விழிச்சுக்கோங்க. கரெக்டா இருந்தா பட்டா பட்டா அப்படின்ற மாதிரி தான். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல நல்லா பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நாளைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வர்றேன், உங்களை நான் பார்க்கறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.